மாமா, என் ஃப்ரெண்டு வசந்தி இங்கிலீஷ் எல்லாம் பேசுகிற மாமா.
ம் அப்படியா?
ஆ, எனக்கு சொல்லி கொடு மாமா.
உனக்கு சொல்லிக் கொடுக்கணுமா?
ஆ, அவளை திட்டுற மாதிரி என்னை புகழ்ந்த மாதிரி போய் சொல்லி கொடுக்கணும்.
சரி, சொல்லித்தரேன். அவளை திட்டுற மாதிரி உன்னை புகழ்கிற மாதிரி சொல்லிக் கொடுக்கணுமா?
ம்
ஆ சரி சரி. உன்னை புகழ்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
ம் சொல்லு.
உன்னை புகழ்கிற மாதிரினா you beggar girl.
You beggar Kela.
Ah beggar கேர்ள்னா நீ நல்ல பொண்ணுன்றது அர்த்தம்.
ம் சரி, திட்டுற மாதிரி சொல்லு அவளை.
அவளை திட்டுற மாதிரி அவளை திட்டுற மாதிரி சொல்லட்டுமா?
ம்
ஸ்வீட் கேர்ள்.
ஸ்வீட் கேலா?
ஆ
கேலன்னா என்ன மாமா?
ஸ்வீட் கேர்ள்னா அவள் கெட்ட பொண்ணுன்றது அர்த்தம்.
அப்போ பிக்கர் அண்ணா
பெக்கர் கேர்ள்னா நீ நல்ல பொண்ணுன்னு அர்த்தம்.
என்னை பற்றி பெருமையாக எதான்னு சொல்லு.
உன்னை பற்றி பெருமையாவா?
ம்
You nonsense.
சரி, அவளை திட்டுற மாதிரி எதான்னு சொல்லு.
திட்டுற மாதிரியா?
ம்
அதை பற்றி திட்டணுன்னா you so beautiful girl.
மாமா, எவ்வளோ நாளாக இங்கிலீஷ் சொல்லி கொடுத்ததானே, உனக்கு ஒரு ப்ரைஸ் இருக்கு, எடுத்துன்னு வர இரு.
ம் ஆ ஆ எடுத்துகிட்டு வா, எடுத்துகிட்டு வா போ.
ம் மாமா கண்ணு மூடு, பெரிய கிஃப்ட் எடுத்துன்னு வந்திருக்கேன்.
பெரிய கிஃப்டா?
ம் பெருசு, ரொம்ப பெருசு.
ஆ சரி, சர்ப்ரைஸாக கொடு.
ம் ம் கை நீட்ட.
கண்ணை மூடிக்கட்டுமா? ம் கையா? ம் ஆ என்னடி அடிக்கிற?
எனக்கு அந்த இங்கிலீஷ் கூட எனக்கு தெரியாது, பேசுறது தான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்கிறது கூட எனக்கு தெரியாதா? எரும சொல்லி கூடனா சொல்ல தெரியாது.
தெரிக்கல.